நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துணைவியார் ஹாஜரா அலைஹி வஸல்லம் அவர்களையும் மகன் இஸ்மாயில் அவர்களையும் மனித சஞ்சாரமற்ற மக்கா பாலைவனத்தில் குடியமர்த்தி விட்டு செய்த பிரார்த்தனையையும் அதற்கு அல்லாஹ் அளித்த பதிலையும் இந்த வசனம் நூற்றி இருபத்தி ஆறாவது வசனம் அழகுபட விவரிக்கின்றது. மனைவியையும் மகனையும் விட்டு பிரிந்து பார்வையிலிருந்து மறைந்தவுடன் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கோரிக்கைகளை அல்லாஹ்வின் முன் சமர்ப்பிக்கின்றார்கள். யா அல்லாஹ், இந்த பாலைவனத்தை பாதுகாப்பு மிகுந்த நகரமாக ஆக்கி வைப்பாயாக. மேலும் இதில் வசிக்கப் போகின்றவர்களில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு பல வகைகளை அளிப்பாயாக. ஆமீன். உமது சந்ததியினர்களில் அநியாயக்காரர்களுக்கு என் வாக்குறுதி பொருந்தாது என்று அல்லாஹ் முன்பு கட்டளையிட்டு கூறியிருப்பதால் இப்போது உணவு வகைகளை அளிக்குமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தித்த வேளையில் அவர்களில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு பல வகைகள் அருள அருள்வாயாக என்று குறிப்பிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஜஸாக்கல்லாஹ்.